தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 265ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். வழிநடப்பாரின்றி வானோர் உலகம் கழிநடப்பார் நடந்தார்கரும் பாரும் மழிநடக்கும் வினைமாசற ஓட்டி ஒழிநடப்பார் வினை ஓங்கி நின்றாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், தர்ம வழியில் நடப்பவர் மட்டுமே விண்ணுலகத்திற்கு செல்ல முடியும், வேறு யாரும் செல்ல முடியாது. தர்ம வழியில் இல்லாமல் ஆசை வழிகளிலேயே நடப்பவர்கள் இருள் சூழ்ந்த உலகமான நரகத்திற்குத்தான் செல்ல முடியும். ஆசைகளின் வழி தம்மை இழுத்துச் செல்லும் வினைகளையும் மும்மலங்களையும் இறைவனது திருவருளால் நீக்கிவிட்டு தாம் கொண்ட தர்ம நெறியில் நடப்பவர்கள் தாம் பிறந்த பிறவிக்கும் இன்னும் பிறக்கப் போகும் பல பிறவிகளுக்கும் நல்ல வினைகளையே அதிகமாக சேர்த்து கொண்டு இருப்பவர்கள் ஆவார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.